அஜித் ஒரு சுண்டு விரலை அப்படி அப்படி ஆட்டி என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு ஒரே ஒரு சுண்டு விரல் அசைவுக்காக அவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் தலை, நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு வெறி பிடித்த ரசிகர்கள் கூட சொல்லலாம். இது காரணம் என்னென்னா, எப்பா எனக்கு மன்றம் வேணாம், ரசிகர் வேணாம், எதுவும் வேணாம், என்னை விட்டுருங்கய்யா, நான் பாட்டு நிம்மதியாக இருக்கிறேன், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் அப்பா அம்மாவை பாருங்கள், நீங்கள் வந்து உங்கள் தொழிலை கவனிச்சுக்கிட்டு இருங்க, எனக்கெல்லாம் வந்து மன்றம் வைக்காதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க சொல்லி அவர் வந்து ஒதுங்கி போயிட்டாப்புல. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே இப்படி ஒரு நடிகர் சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும், நிச்சயமாக வேணுங்க. வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, அது வெளியே வந்து சொல்லிக்கலாமே கண்டி உள்ளுக்குள்ளே அந்த ஆசை இருக்கும். புகழுக்கு மயங்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனாலும் அஜித்தை தலைக்கு மேல் வச்சு வானத்து அளவிற்கு அந்த ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நேற்று வந்த அறிக்கை வந்து கடவுளே அஜித்தே அப்படின்ற அந்த வார்த்தையை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அநாகரிகமற்ற ஒரு செயல் வந்து அடுத்தவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு செயல். என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து அதை பண்ணவே பண்ணாதீங்கன்னு ஒரு கடுமையான ஒரு அறிக்கை, என்னை பொறுத்தவரை ஒரு கடுமையான அறிக்கை தான். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது என்னென்னா, எந்தவித ஒரு வினைக்கும் எதிர்வினையை ஆற்றாதவர் வந்து அஜித். அதுவும் குறிப்பாக ரசிகர்கள் விஷயத்தில். குறிப்பாகவே அவர் சினிமா விட்டு அப்படி ஏறக்குறைய அந்த சினிமா விட்டு அந்த அந்த நிகழ்ச்சிகளை விட்டுலாம் ஒதுங்கியாச்சு. வந்து இப்போ என் வேலை என்ன, நடிக்கிறது, நடித்து கொடுத்தாச்சு, எனக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களா, நான் கிளம்புறேன், நான் இந்த ப்ரொமோஷனுக்கு வா, ஆடியோ லான்ச்சுக்கு வா, இதெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவருக்கான ஒரு மாசு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சமீபமாக பார்த்தீங்கன்னா இந்த கடவுளே அஜித்தே, கடவுளே அஜித்தே, கடவுளே அஜித்தேன்னு எங்கே பார்த்தாலும் ஆரம்பிச்சது. இதற்கு முன்னாடி அப்படி வெறிப்பிடித்த ரசிகர்கள் நிறையெல்லாம் வந்து வலிமை அப்டேட்டு போய் கேட்டது, கிரிக்கெட் பிளேயர் மொயின் கான் கிட்ட போய் கேட்ட சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்புறம் ஒரு துணிவு சமயத்தில் நடந்த ஒரு சம்பவம், கசப்பான சம்பவம். இதற்கெல்லாம் வாயை திறக்காத, இதற்கெல்லாம் அறிக்கை கொடுக்காத அஜித் இப்போ எப்படி இதுக்கு கடவுளே அஜித்தே அப்படின்ற இந்த இது நிறுத்துங்கன்னு சொன்னது காரணம் என்னென்னா, தயவு செய்து என்னை கடவுளுடன் ஒப்பிடாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து இயல்பாகவே அஜித் வந்து பயங்கர கடவுள் பக்தி உள்ளவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே. அவருடைய அலுவலகம் அபிராமபுரத்தில் பாவா ஸ்ட்ரீட்டில் இருந்தது. உள்ளே நுழைஞ்சவுடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம் ஒன்று இருக்கும், அதை லைட் ஒன்று அடிச்சுட்டு ஒரு ஸ்லோகம் வந்து ஸ்பீக்கரில் ஓடிக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கும் அது. அப்புறமா அவர் சாய்பாபாவுடைய மிக தீவிர பக்தரானார். அவருக்காகவே வந்து ஏஎம் ரத்னம் வளசரவாக்கத்தில் ஒரு கோவில்லாம் கட்டினார். Right, okay. இப்படி கடவுளோடு சேர்த்து என்னை தயவு செய்து ஒப்பிடாதீர்கள், அதுவும் அநாகரிகமற்ற முறையில் எங்கும் நடந்து கொள்ளாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயந்தான். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன சொன்னாலும் அது என்ன. எனக்கு என்னென்னா இந்த மனமாற்றம், இந்த மாதிரியான அறிக்கை கொடுக்கறதுக்கு அஜித்துக்கு எங்கேருந்து தோன்றியிருக்கும் அப்படின்னா, சமீபத்தில் புஷ்பா படம் பார்க்குறதுக்காக, புஷ்பா 2 பார்க்குறதுக்காக திரையரங்கு வந்து ஒரு பெண்மணி உயிரிழந்தாங்க இல்லைங்களா. அப்போ எல்லாரும் கடுமையான ஒரு கண்டனம் தான் தெரிவித்தாங்க.
என்னையா வந்து எல்லாரும் ஏன் ஏன் கடவுளாக பார்க்குறீங்க, அவங்களும் மனுஷன் தானே, கோடிகள்லாம் சம்பளம் வாங்கிட்டு போகிறாங்க, இது ஏன் ஏன் இப்படி நாகரிகம் வளர்ந்த காலத்தில் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இது கூட அவருடைய அந்த மனமாற்றத்திற்கு இந்த அறிக்கை வர்றதுக்கு காரணமாக இருந்துக்கலாம். இதையெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக இந்த சோசியல் மீடியாக்கள் எங்கே பார்த்தாலும் கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு வந்தது அவருக்கு மிகப்பெரிய எரிச்சலை கண்டிப்பாக உண்டாக்கி இருக்கும் அப்படின்னு. அது எங்கேருந்துங்க இது தொடங்குச்சு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இதை ஒரு நண்பர் தான் எனக்கு காமிச்சார். வந்து ஒரு பரோட்டா கடையில் போய் பரோட்டா சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட போயிருந்தவொடனே இந்த கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பசங்களை அப்படி கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணால் அந்த கொத்து பரோட்டா குத்துவாங்க இல்லைங்களா, டட்டக்கு டட்டக்கு டட்டக்குன்னு ஒரு சவுண்டு வரல, அந்த சவுண்டுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அஜித்தே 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 அஜித்தேன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து இது ஆரம்பித்து இந்த வீடியோ என்ன ஆயிடுச்சு, ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. ட்ரெண்டிங் ஆனவுடனே அதன் பிறகு கடவுளே அஜித்தே அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அது எங்கெங்கெல்லாம் பரவுச்சு அப்படின்னா, இந்த விமான சாகசம் சென்னையில் நடந்தது இல்லைங்களா, அது சென்னையில் நடந்து அதுக்கு லட்சக்கணக்கான பேர்லாம் மெரினா பீச்சுக்கு வந்து திரும்ப போக முடியாமல் சில பேர்லாம் வந்து மயக்கம் அடித்து விழுந்து சரியான முன்னேற்பாடு இல்லாத அளவுக்கு ஆகி போய் கிடைக்கிற பஸ்ஸு, மெட்ரோ ட்ரெயின், அப்புறம் எலக்ட்ரிக் ட்ரெயின் எங்கெங்கெல்லாம் தொத்தின்னு போகிற அளவுக்குலாம் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகிப்போச்சு, மெட்ரோ ட்ரெயின் தான் தனக்கு நம்மளுக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லி இந்த மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷனில் நிறைய பேர் குவிஞ்சிட்டாங்க. அல்ல முண்டி அடித்து உள்ளே ஏறின முன்ன ஒரு 4-5 பேர் என்ன பண்ணுறாங்க, அதை கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு கோஷம் போட்டு அந்த அந்த இதுவை தெறிக்க விட்டோம், அந்த வீடியோவை தெறிக்க விட்டோன்னே சுற்றி இருந்தவர்களுடைய முகமெல்லாம் மாறி போயிடுச்சு. அந்த வீடியோ கூட ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இது கூட அஜித்துக்கு அவருடைய பார்வைக்கு நிச்சயமாக போயிருக்கும். அஜித் எல்லாற்றையும் எல்லா நடிகர்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஜித் மாதிரியான உச்ச நட்சத்திரம் எல்லாம் நாம் பேசுகிற சமூக வலைதளங்களுக்கு வரக்கூடிய வீடியோக்கள் அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு மாற்று கருத்து இல்லை. இல்லை உச்சபட்சமாக என்னன்னா வந்து தவெக மாநாடு விழுப்புரத்தில் நடந்தது இல்லைங்களா, அந்த மாநாட்டுக்கு ஒரு வரவேற்பு வச்சுருந்தாங்க. வந்து நான் தலை ரசிகண்டா தளபதி தொண்டன்டான்னு. ஆனால் மாநாட்டுக்குள்ளே விஜய் வந்து அப்படி பேச ஆரம்பிச்சுன்னு முன்பகுதியில் இருந்த சில பேர்லாம் வந்து கடவுளே அஜித்தே அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்தின உடனே அங்கே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அப்படியே விஜய் அதை பார்த்துட்டு மௌனமாக அப்படி கடந்து போயிட்டார் வந்து. ஏன்னா அதுக்கப்புறம் ஏதாவது கலவரம் ஆகிட போது இதை வந்து அஜித் ரசிகர்கள் தான் பண்ணுறாங்களா, வேறு யாராவது திட்டமிட்டு உள்ளே இறங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதை அவர் என்ன சொல்லியிருக்காரு, அங்கே இருந்த நிர்வாகிகிட்டலாம் அவங்கள எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, ஏதோ பேசிட்டாங்க, அதை தாண்டி அவர் யாருன்னே தெரியல, இது வந்து கூட்டத்துக்கு வேணும்னே சலசலப்பாக உண்டாக்கிடும், கம்முன்னு விட்டுருங்கன்னாரு. ஒருவேளை உற்சாகத்தில் அஜித் ரசிகர்கள் ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா கூட அது இருந்திருக்கலாம் அப்படின்னு அதாவது அப்படியே நீர் புத்த நெருப்பாக அதை வந்து விட்டுட்டாங்க. இதெல்லாம் மீறி சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் இந்தியா பங்களாதேஷ் மேட்ச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பு வந்து கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு கத்த ஆரம்பித்தவொடனே பங்களாதேஷ் பிளேயருக்கெல்லாம் ஒன்றுமே தெரியலையா வந்து, சரி ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் யாரோ டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இங்கே நடிகர் அஜித்னு ஒருத்தர் இருக்கார், செம்ம மாசில் இருக்கார், அவரை தான் வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி அஜித்தை மிகப்பெரிய அளவில் எரிச்சல் கோபம் உண்டாக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொன்னால் நான் பார்த்த அந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில். சபரிமலையில் இருமுடி கட்டின்னு போயிருக்காங்க. ஐயப்பனை பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சுட்டு அந்த பின்பக்கமாக எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது, கோவிலுடைய இந்த மூலஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, அது பின்பக்கமாக அஜித்தோடைய ஒரு பெரிய பேனரை பிடிச்சிக்கிட்டு கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு சொன்ன அந்த வீடியோ வைரலாச்சு. அது சில பேர் கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இதுதான் அஜித் கவனிச்சிருப்பார், இந்த இடத்துல தான் அவர் வந்து கோபமாயிருப்பார், இதற்காக தான் அந்த அறிக்கை விடப்பட்டதுன்னு நான் நம்புகிறேன்.
கடவுளே, உயிரே, ரத்தமே, நாடியே, அஜித்தே.
அதே வேளையில் மீம்ஸ் கிரியேட்டர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க உள்ளே இறங்கிட்டாங்க வந்து, சரி நாங்கள் இனிமேல் வந்து கடவுளே அஜித்தேன்னு சொல்லலை உங்களை, ஆனால் சிறுத்தை சிவா கூட நீங்கள் படம் பண்ணக்கூடாது இப்படின்னு ஒருத்தர். இன்னொரு பக்கம் என்னன்னா, சரி கடவுளே அஜித்தே இது பண்ணக்கூடாதுன்றீங்கல்ல தலை, அடுத்தது ஒன்று வந்து நாங்கள் ட்ரெண்ட் பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அங்கே ஒரு மீம்ஸ் கிரியேட்டர். இது ஒரு பக்கம். இதெல்லாம் மீறி இவங்க எப்படி தான் வந்து டிஃபால்ட்டாக நடக்கிற ஒரு விஷயந்தான் அது வந்து. இது அஜித்துக்கு எப்படி வந்து பொருந்தி போகுதுன்னு ரோகிணி தேட்டரில் அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில்னு ஒருத்தர் பேசினார்ல, இன்னைக்கு வரைக்கும் அது வைரல் தான். அது யார் படம், தலை படம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது. இதெல்லாம் மீறி இப்போ என்னன்னா ஒரு அடுத்த கட்டமாக ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் கடவுள் படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படத்தோட ஸ்டில்ஸு ஆர்யா நடித்த காட்சியெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் அஜித்தோடைய முகத்தை அப்படியே மேட்ச் பண்ணி சோஷியல் மீடியாவில் வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கடவுளே அஜித்தே நான் கடவுள் சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். நான் கடவுள் படத்தில் அஜித் நடிக்க வேண்டியது, அதற்காக பெரிய முடியெல்லாம் வளர்த்தாரு, அதுக்காக உடம்பு ஃபிட்னஸ்லாம் பண்ணணுன்னு பாலா சொல்லப்பட்ட போதெல்லாம் வந்து சின்ன சலசலப்புலாம் ஏற்பட்டது. அப்புறம் பாலா அடித்தாரா இல்லையான்னு அந்த உண்மையில நமக்கு தெரியல வந்து. ஆனால் அங்கே வந்து அவருக்கு வந்து 1 கோடி ரூபாய் அட்வான்ஸாக கொடுக்கப்பட்டது. அட்வான்ஸாக 1 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டு சில காரணங்களால் அந்த படம் தாமதமாகி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஆகி அஜித் விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தவுடனே அந்த 1 கோடி ரூபாய் இமீடியட்டாக திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து நடந்ததாக ஒரு தகவல். அப்போ என்னென்னா அஜித் கொஞ்சம் ஃபைனான்சியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் இருந்த சமயம் டக்குன்னு 1 கோடி ரூபாய் கேட்டால் எப்படிங்க கொடுக்க முடியும், படம் தாமதத்துக்கு நான் காரணம் கிடையாது, உங்கள் டேரக்டராக இருந்தாலுமே ஒரு கொஞ்சம் கடுமையான வார்த்தை பேசணுன்னே, ஓகே இந்த குறிப்பிட்ட டேட்டில் உங்கள் அட்வான்ஸ் பணம் 1 கோடி ரூபாய் நான் கொடுத்துட்றேன், எந்த ப்ரோ நோட்டில் நாங்கள் எழுது போடணுன்ற லெவலுக்கு வந்து இறங்கி சொல்லிட்டாப்புல. அதை ஏன்னா அஜித் சொன்னால் அதை செய்யக்கூடிய ஆள் தான். அதே போல் அந்த டேட்டில் அந்த 1 கோடி ரூபாயை வாங்கின நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த கொடுக்குற வரைக்கும் எவ்வளோ வட்டியோ அந்த வட்டியோடு சேர்த்து கொடுத்துருக்காப்புல அஜித். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு ரோஷக்கார மனிதர் வந்து அஜித், அதை மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஏன்னா நான் கடவுளை சில பேர் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாலா அடித்தாரா இல்லையா, அப்புறம் இது மாதிரிலாம் வதந்திலாம் ஏங்க பரப்பிக்கிட்டு இருக்கீங்க, அஜித்தே வந்து நான் கடவுளில் நடிக்கவே இல்லைங்க, அவர் கமிட்டே ஆகலை, மாம்குரோ ஹோட்டலில் அப்படி ஒரு பஞ்சாயத்தே நடக்கலான்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பழைய வீடியோ இப்போ ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுசீந்திரன் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார்.
இந்த ஃபைனான்சர் அன்பு செழியன் அப்புறமா சசிகுமார் பிரச்சனையில் ஒரு இதில் வந்து ரொம்ப காட்டமாக செய்தியாளர்கள் முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நான் கடவுள் படத்தில் அஜித் சாருக்கு என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியும், அந்த மாதிரி நிலைமை எல்லாம் மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சார் என்ன சார் நடந்ததுன்னு நிருபர்லாம் கேட்குறாங்க, நீங்கள் அஜித் சார்கிட்டே கேட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ என்னென்னா இந்த நான் கடவுளையும் வச்சு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் மீறி ஒரு மனிதர் எனக்கு மன்றம் வேணாம், ரசிகர்கள் வேணாம், போல்டாக சொல்லிவிட்டு நான் நடிக்கிறேன், என் வேலை அது, எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வரீங்களா படம் பார்க்குறீங்களா பாருங்கள், ரசிங்க, அதே சமயத்தில் கைத்தட்டுங்க, விசில் அடிங்க, என்ன அஜித்குமார்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, தலை அல்டிமேட் எதுவும் கூப்பிடாதீங்க, உங்கள் வேலையை கடந்து நீங்கள் பாட்டு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஒரு நடிகர் சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். அது சொன்ன பிறகும் கடம் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சுங்க அஜித் படம் வந்து இப்போவும் கொண்டாடுறாங்கன்னா, அப்போ vidamuyarchi வரும் பொழுது பொங்கலுக்கு வரப்போகிறது, அப்போ தேட்டர் எப்படி ஆகும், தேட்டர் ரணகலம் ஆகுமா? புஷ்பா 2 மாதிரி ஒரு சம்பவம் எதுவும் நடந்து விடக்கூடாது. இப்போ எப்படி ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை கொடுத்தாரு, அதே போல் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காட்டமான அறிக்கையை கொடுக்க வேண்டும் அஜித். அந்த அறிக்கை எப்படி இருக்க வேண்டும்னா, தயவு செய்து படத்தை வந்து படமாக பாருங்கள், ரசிகர்களாக பாருங்கள், திரும்ப செல்லும் பொழுது அதே மனநிலையில் நீங்கள் பாட்டு செல்லுங்கள், எதையும் இங்கே அநாகரிகமற்ற முறையில் தேட்டர் வாசல்லையோ தேட்டருக்குள்ளேயோ செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு அறிக்கை அஜித் கொடுத்தாக வேண்டும், கொடுப்பார் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.